ஆ என்ன ஏய், என்ன பாத்துட்டு இருக்கா?
ஆ சரி, நம்ம வயலில் நின்றுட்டே கிடக்கல, வா பாப்போம் வா.
என்ன நடக்கு? ஆ வா வா போ.
இது சுத்த பெருசா கிடக்கு.
ஆ இந்த வாரேன் சவுதியில நடக்க முடியல. ஆ
ஏ அப்பா, ஏ அதான் ஏன் அளவு இல்லடி.
என்னண்ணே அளவு வரல.
இது பனையில இருந்து கீழே விழுந்திருக்கு.
ஆ ஆ ஆ
ஏ இதெல்லாம் அந்த காலத்துல இது உரி உழன்னா பெரிய ஆச்சரியம், அதிசயம்.
சரி சரி.
காரணம் என்னன்னா பனையறதுக்கு பனையறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லலாம்.
ஆ
ஏன்னா அந்த காலத்துல வந்து இது அளவரல், இதுதான் பயணி விடும்.
சரி
இந்த அளவரல சீவி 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 எடுத்து இதை ஒரு விரல் இல்லாம அவளத்திலையும் பயணி எடுத்து விடுவாங்க.
சரி.
அந்த காலத்துல உள்ள மக்கள் எல்லாம் இருந்து பயணி எடுத்த பணம் இது.
பணம் இது.
இன்னைக்கு பனையறதுக்கு ஆள் இல்லாம தன்னால உரி விடுவேனே. ஷே, பெரிய கால கொடுமை.
ஆ ஆ
இதெல்லாம் விட்டு கொடுக்க மனசே இல்லை உனக்கு. ஏ அப்ப சரியான வெயிட்டு விட இது இவ்வளவு பெரிய அளவரில் தன்னால உரி விடுதுன்னா.
ஆ எம்மாடி எனக்கு வா ஏகப்பட்டது இருக்கணும் அப்படி.
ஏ அப்பா ஷே. ஆனா ஆமா, இது பணம் என்ன தெரியுமா?
ஆ ஆன் பண்ண.
இது ஆண் பனை, இது அளவரல்.
ஆ
பெண் பனை வந்து நொங்கு காய்க்கும்.
சரி சரி.
இது அளவரல் எப்படி இருக்கு பாரு. எத்தனை சரியான உருவம் எனக்கு இது சரியான வெயிட்டு தெரியும்.
ஆ ஆ உன் உருவத்தோட பெருசா இருக்கும் இருக்குண்ணே.
ஏ அப்பா, இவ்வளவு பெரிய உருவத்துல இங்க எவ்வளவு பயணி வந்திருக்குன்னு பாரு.
ஐயோ. ஆ
ஒவ்வொரு நாளும் இதுல பயணி சீவி எடுக்க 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 கடைசியில மூணு மாசம் இதுல பயணி எடுக்கலாம்.
ஆ எடுக்கலாம்.
இல்ல இவ்வளவும் பயணி தான்.
ஆ
பயணி தான் கட்ட மண்ணா வச்சு காஞ்சி போச்சா, காஞ்சி களை வரண்டு நாசமாக்கியாச்சு.
ஆமா. ஆ ஐயையோ.
இது இந்த காலம்லாம் மாறினா மட்டும்தான். அதாவது நம்ம பயணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மூலதனமானது என்னன்னா, இதுக்கெல்லாம் மிஷினை கொண்டு வந்து பழைய ஆளுங்கள்ட்ட கேட்டு எப்படி பணம் எடுக்கணும் வைக்கணுங்கிறத கேட்டு தெரிஞ்சு நம்ம பணம் எடுக்க ஆரம்பிச்சா மட்டும்தான் இது பயணி எடுக்க முடியும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
இல்லைன்னா இந்த அளவுல நாசமாக தான் போகும்.
நாசமா தான் போகும்.
பனையோட மூலப்பொருள் என்ன அப்படின்னா நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு அரு மருந்து இந்த பானம்.
ஆ ஆ
அதாவது பயணியோட பயணியோட தன்மை வந்து உடம்பு ஆரோக்கிய நிலையில என்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்கணும்.
சரி சரி.
ஒரு நாள் நோய் நொடி இல்லாத பரிபூரண ஆரோக்கியமான வாழ்வு வாழணும் அப்படின்னா பயணி குடிக்கணும், நொங்கு குடிக்கணும், கருப்பட்டி திங்கணும், பனங்கிழங்கு திங்கணும்.
ஆ ஆ ஆ
பனை பனையிலிருந்து கிடைக்கிற அத்தியாவசிய உணவானது அத்தனையுமே மிகப்பெரிய ஆரோக்கியத்துக்கு தேவையான அருமருந்து.
ஆ சரி சரி.
இதை நம்ம உணராம அவ்வளவு பேர் நம்ம பனையை கழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ
தாத்தா பாட்டி காலத்துலலாம் எவ்வளவு பயணி குடிப்போம் தெரியுமா?
ஆ
இன்னைக்கு அளவரில் அந்த நாசமா போய் கிடக்கு.
நாசமா போய் கிடக்கு.
ஷா.